நவம்பர் 17 தமிழறிஞர் இலக்கிய ஆராய்ச்சியாளர் சி.இலக்குவனார் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறார். சிறந்த தமிழறிஞரும் படைப்பாளியுமான பேராசிரியருமான சி.இலக்குவனார் அவர் பிறந்த தினம் இன்று நவம்பர் 17. நாகை மாவட்டம் வேதாரண்யம் திருமறைக்காடு அப்படின்ற ஒரு ஊரில் வாய்மேடு அப்படின்ற கிராமத்தில் 1909ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். 1905 வங்கப்பிரிவினை, 1907 சூரத்து பிளவு, 1909 வங்கம் இணைகிறது, 1911 சூரத்து இணைகிறது. அதில் 9ஆம் ஆண்டு இவர் பிறந்திருக்கிறார். தந்தை குறுநிலக்கிழார், மளிகை கடையும் வைத்திருந்தார். 4 வயதில் தந்தையை இழந்தவர். உள்ளூர் திண்ணைப்பள்ளியிலும் பிறகு அரசு தொடக்கப் பள்ளியிலும் படித்தார். படிப்பை தொடர முடியாததால் அண்ணனுக்கு உதவியாக வயல் வேலை செய்தார். மாடு மேய்த்தார். தாயின் விருப்பத்தால் ராஜாமடம் என்ற இடத்தில் இருந்த நடுநிலைப் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். 8ஆம் வகுப்பு படித்தபோது லட்சுமணன் என்ற இவரது பெயரை இலக்குவன் என மாற்றினார் தமிழாசிரியர். அது முதல் தமிழ் மீதான ஆர்வம் அதிகமானது. தமிழில் பிறமொழி கலப்பை தவிர்த்தார். ஒரத்தநாட்டில் உயர்நிலைப் பள்ளியில் தேர்ச்சி பெற்றார். 1936-ல் திருவையாறு அரசர் கல்லூரியில் புலவர் பட்டம் பெற்று அங்கேயே விரிவுரையாளராக லெக்சரராக பணியாற்றினார். ஆங்கில பாடத்திலும் தேர்ச்சி பெற்று POL பட்டம் பெற்றார். தமிழ் மொழியின் தோற்றம் வளர்ச்சி குறித்து MOL பட்டமும் பெற்றார். குலசேகரன்பட்டினத்தில் தொடங்கப்பட்ட தமிழ் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றினார். பின்னர் திருநெல்வேலி இந்து கல்லூரியில் தமிழ் விரிவுரையாளராகவும் விருதுநகர் செந்தில்குமார் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராகவும் பணிபுரிந்தார். அரசியல் காரணங்களால் அக்கல்லூரியிலிருந்து நீக்கப்பட்டார். தமிழ் வளர்ச்சிக்காக 1962-ல் தமிழ் காப்பு கழகத்தை தொடங்கினார். மதுரை தியாகராஜர் கல்லூரியில் பணியாற்றிய போது 1963-ல் தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். தான் பணியாற்றிய இடங்களில் தமிழ் மன்றங்களை நிறுவினார். இலக்கியம், திராவிட கூட்டரசு, குரல் நெறி, சங்க இலக்கியம் என்பது உட்பட பல்வேறு இதழ்களை நடத்தினார். ஆங்கில இதழ்களையும் வெளியிட்டார். சங்க பாடல்களை சிறுகதை வடிவிலும் ஓரங்க நாடகமாகவும் அறிமுகம் செய்தார்.
1965-ல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார். மாணவர் ஆற்றுப்படை, துரத்தப்பட்டேன், தமிழிசை பாடல்கள், என் வாழ்க்கை போர், பழந்தமிழ், தொல்காப்பிய ஆராய்ச்சி போன்ற தமிழ் நூல்கள் மற்றும் Tamil language, meaning of Tamil grammar போன்ற ஆங்கில நூல்களை எழுதியிருக்கிறார். தமிழ் வகுப்புகளில் மாணவர்கள் தங்கள் வருகை பதிவை எஸ்ஆர் என்று ஆங்கிலத்தில் கூறி வந்ததை மாற்றி உள்ளேனையா என்று கூற வைத்தவர். இதுதான் பின்னர் தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளுக்கும் பரவியது. சிங்கப்பூர், மலேசியாவில் 1971-ல் சொற்பொழிவுகள் நடத்தினார். தமிழகம் முழுவதும் சொற்பொழிவாற்றி தமிழை வளர்த்தார். முத்தமிழ் காவலர், செந்தமிழ் முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, இலக்கணச் செம்மல் என்ற போன்ற பட்டங்களெல்லாம் இவர் பெற்றிருக்கிறார். இதெல்லாம் இவரை தேடி வந்த பட்டங்கள். யாருக்கும் அடிபணியாத தன்மான உணர்வு, அஞ்சாத நெஞ்சம், தமிழ் உணர்வு மிக்கவர். வாழ்நாள் முழுவதும் தமிழ் வளர்ச்சிக்காக அயராது பாடுபட்ட இலக்குவனார் 64 வயசு 1973-ல் மறைந்து போகிறார். நம்மளை விட்டு நீங்கி விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. மாணவர் ஆற்றுப்படை, துரத்தப்பட்டேன், தமிழிசை பாடல்கள், என் வாழ்க்கை போர், பழந்தமிழ், தொல்காப்பிய ஆராய்ச்சி போன்ற தமிழ் நூல்களெல்லாம் ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இந்த நூல்கள் இருக்கிறது. அதனை இவர் எழுதியிருக்கிறார். அதெல்லாம் தமிழ் நூல்கள். அதுக்கடுத்து தமிழகம் முழுவதும் சொற்பொழிவாற்றி தமிழை வளர்த்திருக்கிறார். முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, இலக்கணச் செம்மல் அப்படி என்றெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 17 சி. இலக்குவனாரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.